செல்லக்குட்டீஸ், beautiful orange sapphire. Actually yesterday ப்ளூம்னு நினைக்கிறேன். நான் வரவே இல்லைப்பா மாடிக்கு, இப்போ தான் வந்தேன். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சால்மன் சம்டைம்ஸ் இந்த மாதிரி டபுள் லேயரே ஃபியூஸ் ஆகி வருது. அழகாக இருக்குது கலர் பாருங்கள். சம்டைம்ஸ் சீட்ஸு ஃப்ளை ஆகிடுது. ஓ my God, நீங்கள் பாருங்க. இது வந்து என்ன தெரியுமா? இமீடியட்டாக சோ பண்ணிவிடுங்க, வெயிட் பண்ணாதீங்க. புல் பாருங்கள், அதுக்குள்ளே எவ்வளோ வந்திருக்குன்னு. இது என்ன தெரியுமா? T1, T1. அது என்ன பேருன்னு பார்க்கணும். இது வந்து என்னோடய ஃபேவரட் எல்ஐசி கிங் ஃப்ளேம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு அழகி. அப்படியே ரெண்டு மூணு கலர் மிக்ஸ் ஆகி அப்படியே வரும்பா. இதில் ஒழுங்காக தெரியல. பின்னாடி இருக்க புல் என்ன அழகாக இருக்குல்ல? வாவ்! வீடு கூட சம்டைம்ஸ் பியூட்டிஃபுல்லுங்க. பாருங்க, ஐ, அழகாக இருக்குதுல்ல? பட் இதை எடுக்கணும் தெரியுமா? எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஐயோப்பா, அவ்வளோ கஷ்டம் அது. ஆர்பி பிங்க் பட்டர்ஃப்ளை எவ்வளோ மோசமாக இருக்குது செடி இதெல்லாம் பார்க்கறதுக்கு இல்லை? ஐயோப்பா, புல்லு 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 எடுக்கணும். ஸோ ஸ்வீட் இந்த லெமன் குவாட்ஸ். லெமன் குவாட்ஸ் நான் அப்சர்வ் பண்ணுறதை பார்த்தப்பா, இந்த ஒரு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இருக்குல்ல, இப்போ பூக்கும்போது சூப்பராக பூக்குறாங்க. இந்த மே மாதம் மழையில் வரும்போது தான் ஒரு மாதிரி நறுங்கி போய் ஒழுங்காக வரமாட்டேன்றாங்க. இப்போ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த சோம்பூன்னு இருக்குது பாருங்களேன். சோம்பூன் எல்லாம் இப்படி வந்து இப்படி மாறி இங்கே பாருங்கள் எப்படி ஆறாங்க பாருங்களேன். மழை லைட்டாக வந்தால் போதும், அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிறாங்க. இந்த மாதிரி இருக்காங்க. சோம்பூன் டிஃப்ரெண்ட்டுங்க. பாருங்கள் எப்படி மாறுறாங்கன்ட்டு. ஆஹா, எஸ்ஓஹெச் கிராஸ் பெலிக்கன் நம்ம பண்ண அந்த ப்ரீடு ஹைப்ரிட் பாருங்கள். 12/2/2022, 23, 2023 ஃபெப்ரவரியில் போட்டது. நேற்றுக்கு பூத்துருந்துருக்கு, நான் வரவே இல்லை. மோஸ்ட்லி I think இது வந்து எஸ்ஓஹெச் டாமினேஷன் தான் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் இதில். ஏன்னா அதோட சீட்ஸ் போட்டு வச்சதுலேருந்து வந்தது தான் இது. கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு, ஒன் இயர் கூடவே ஆயிடுச்சு. ஃபெப்ரவரினா இப்போ என்னங்க, இந்த ஃபெப்ரவரி போக March, April, May, June, July, August, September, oh my God, ஒன்றரை வருஷத்தாச்சு இது பூக்கிறதுக்கு. ஆனால் பூக்கிற அன்றைக்கி நம்ம பார்க்க மாட்டோமே. இது ஒரு பழைய பாட்டுப்பா, பிங்க் பிரின்சஸ். இது ஃபுல்லாக வச்சுருந்தேன், இடத்த மாற்றினேன். அப்போதைக்கு என்ன பண்ணியிருக்கு, குட்டி குட்டி பல்பு உள்ளே இருந்திருக்கும் போல். இப்போ வந்து பூத்துட்ருக்கு பாருங்கள். பிங்க் பிரின்சஸ் க்யூட் இல்லை? இது என்னது? இது என்ன செரி பெரியா? என்னடா அது? ஓ, crown burley. Okay, crown burley நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நாளைக்கு பூக்கும், பார்க்கலாம். சன் பீச் நிறைய பேர் கேட்டீங்க. சன் பீச் ஓகே, இது இப்போதைக்கு தரலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பூக்கட்டும், நான் தரேன் சன் பீச். இன்றைக்கும் மாடிக்கு வர டைம் இருக்காது, ஏன்னா தோட்ட வேலை போயிட்டுருக்கிறதுனால. ரெட்லோ பாட்டின், ஓ my God, அழகாக பூத்துருந்துருக்குப்பா, விட்டுட்டோம்ப்பா. பக்கத்துலேயே ஜார்ட்டா குட்டி பாருங்கள், அதுவும் அழகாக பூத்துருந்துருக்கு, மிஸ் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்களா புல்ல?
ஐயோ, ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க வந்து சொன்னாங்க, தமிழச்சி GARDEN நீங்கள் புல்லை கொடுத்தா கூட வாங்குறதுக்கு ரெடி அப்படின்னாங்க. இது என்னது, ப்ளூ சம்புவோட பழைய பாட்டு. ஓகே, அதில் என்ன அழகாக பூத்துருக்கு. உண்மையிலே இந்த புல்லு அழகாக இருக்கா இல்லையா சொல்லுங்கள். சுச்சோ, என்ன இவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஏய், இந்த டெக்கார்லாம் பண்ணுறாங்கல்ல, வெட்டிங் டெக்கார் அது இதெல்லாம், அந்த மாதிரி இதுக்கு எதுக்காவது ஒரு இதுக்கு இதை வைக்கலாம் போலப்பா. இவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இந்த புல்லை பாருங்களேன், இருங்க ஒன்று பிடுங்கி பார்ப்போம். ஐ க்யூட்டில். ஏய், புஷு புஷு புஷுன்னு என்ன அழகாக இருக்குது. பட் வேறு வழி இல்லையே, இதை பிடுங்கி தானே ஆகணும். என்ன திடீர்னு முளைச்சிருக்குது இப்படி. ஐயோ, இது என்னடா அது ஹேர் கட் பண்ண மாதிரி இப்படி வந்துருச்சு. ஐயே அம்மாடி, இங்கே பாருங்க எப்படி வருது பாருங்க. ஒரு இடத்துல இருந்து பாட்டு நான் ஒரு இடத்துக்கு மாத்துறேன்னு வைங்களேன், என்ன தெரியுமா, கொஞ்ச நாள் அந்த லேபிளும் அந்த தொட்டியும் அப்படியே வச்சுருப்பேன். ஏன்னா நம்மளை அறியாமலே சம்டைம்ஸ் வந்து, ஏன்னா இந்த மாதிரி காஸ்ட்லி வெரைட்டி பல்ப்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறது, கொஞ்ச நாள் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக வச்சுருப்பேன். ஏன் அப்படின்னா அலசி ஆராய்ஞ்சு எடுக்கும்போதே சம்டைம்ஸ் வந்து அந்த பார்த்தீங்களா பளிச்சிருச்சு, இந்த பார்த்தீங்களா, அதான் ஏதாவது ஒரு பல்பு குட்டி பல்பு உள்ளே இருந்து அவங்க பெருசாகி வருவாங்க. அப்படி வர்றப்ப என்ன ஆகும்னா, நம்ம ஒரு வெரைட்டி இந்த பல்பு வச்சுருக்கமேன்ட்டு வைப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க இருப்பாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. கண்ணுக்குள்ளே மண்ணு போயிடுச்சு ஆமாம். அதனால தான் பார்த்தீங்களா உள்ளுக்குள்ளேருந்து பல்பு. அச்சோச்சோ, மொட்டே வருதா, பூக்க போதா? புளிச்சம்போ பாப்பா கொஞ்ச நேரம் கழிச்சு பூக்கட்டும். இந்த புல்லை எடுத்து விடுவோம் நம்ம அதுக்கடையில். ஏம்மா இங்கே பாருங்க, இந்த புல்லு எடுக்கிறது பாருங்க, எவ்வளோ புல்லுன்ட்டு பாருங்க. இதுக்கு தான் இதை வந்து நான் வச்சுருப்பேன். எதுக்குன்னா இந்த லேபிளையும் வச்சுருப்பேன், இதையும் கொஞ்ச நாள் வச்சுருப்பேன். அதுவா அந்த ஒரு சீசன் வரட்டும் இது பண்ணட்டும்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்த தொட்டிக்கு நம்ம மாற்றும் போது இப்போ என்னென்னா, இப்போ மற்றது எது இருந்தாலும் அந்த ஒரு வருஷத்தில் வளர்ந்து வந்துடும். எல்லா வெரைட்டிஸையும் சொல்லலை, கொஞ்சம் வெரைட்டிஸ் நான் இப்படி தான் வைப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ப்ளூச்சம்பூ ஒன்று இருந்திருக்குது. சன்ஷைன் லவ், ஹே அழகி சூப்பர். மழைக்காலம் வரட்டும், நான் வந்து caladium தரேன். இப்போதைக்கு இல்லை. இதெல்லாம் என்னப்பா வித்தியாசமாக பூத்துருக்குது. ஆக்சுவலி இது ஒரு நார்மல் caladium தான். கலேடியமில் பூ வருமானு கேட்பீங்க. இங்கே பாருங்க, கலேடியமில் பூ வந்திருக்குது. அம்த்ரியமில் வர மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு கட்டை மாதிரி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அது கூட வெரிகேட்டட் எப்படி வந்திருக்கு பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இந்த இது caladium. இதை தம்ப்நெயிலில் போட்டோம்னா உள்ளுக்குள்ளே வீடியோவில் இதை நம்ம பெரிய சேல் கொடுக்க போகிறோம் அப்படி இப்படின்னு ஒரு பில்டப் பண்ணி, சரி நம்மளும் கொஞ்சம் இது பண்ணுவோம் விடுங்க. ஃபோட்டோ எடுத்துட்டேன். ஸ்பைடர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாவ், அழகு அழகு அழகு. 6 பெட்டல் தான் வந்திருக்கு இந்த தடவை. ஐயோ, இதை பார்த்தாலே யாராவது சொல்லுவாங்களா இது என்னடா GARDEN எப்படி வச்சுருக்காங்கன்னு நம்மளை இது பண்ண மாட்டாங்க. சோஃபியா மெட்டி my ஹைப்ரிடும் எஸ்டர்டே 4 இது புக் பண்ணாங்க. நான் கூட போட்டேன் ஸ்டேட்டஸில், கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தான் பறிக்கும் போதே என்னாகும்னா, நல்லா சோக் பண்ணி வச்சுருக்கேன், அதனால தான் பறித்தேன். இது என்னாகும், இது இப்படி கட் ஆகிடும். எவ்வளோ பெரிய பல்பு பாருங்கள். 4 பூத்துருக்குப்பா, நான் 4 மட்டும் புக் பண்ணுறேன்னு சொன்னேன்.
அவங்களுக்காக இன்றைக்கி அந்த நாளையும் இப்போ எடுக்கிறேன். இந்த புல்லெல்லாம் என்ன பண்ண போகிறேன், கான்ட்ராக்டில் விட போகிறேன். டெண்டர் விட்டு தமிழிசை கார்டனில் புல் எடுத்து கொடுக்குறதுக்கு யார் வரா? டெண்டர் விட்டுறலாமா? ஐயோ, இதில் நிறைய புல் பிடுங்க முடியலடா, இருங்க. பறிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது அப்படியே இந்த இது ஸ்டாக் இருந்ததில் அது எப்படி பாருங்கள் போயிடுச்சுன்ட்டு. கஷ்டப்பட்டு பறிச்சேங்க, முடியல உண்மையிலே. இந்த பூ இருந்த ஸ்டாக் பாருங்கள் சைடில், இது இந்த மாதிரி தான். ஆமாம், இன்னும் ரெண்டு எடுக்கணும். இவ்வளோ தண்ணி ஊற்றி இப்படி பறிக்கும் போதே இவ்வளோ தான் இருக்குதுப்பா. அடுத்த பல்பும் பறிச்சு வச்சு இப்படியே ஒன்று ஒன்றா பறிச்சு காமிக்குதா ஸ்டாக்குன்னு தான் இருக்குது பாருங்கள். வாஷ் பண்ணிட்டேன். என்னோடய ஹைப்ரிட் சோஃபியா மிட்டியும் சரி, பிரின்ஸ் ஸ்டீஃபனும் சரி. வா, இதில் பாருங்கள் மொட்டு பூத்துருந்தது திரும்ப மொட்டு வந்துருச்சு. ஸ்டீஃபனும் சரி, வெரி க்யூட்னா அப்படி ஒரு க்யூட்டுப்பா, அப்படியே ஒரு க்யூட்டு. இந்த வருஷம் சீட்ஸ் நிறைய போட்டிருக்கோம்ல, பார்க்கலாம் எது எது எவ்வளோ பியூட்டிஃபுல் ஹைப்ரிடாக வருதுன்ட்டு. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் தங்கங்களா. எப்படி இருக்குது பாருங்கள். இதை சேம் லைக் ஆனியன் மாதிரி தான் இப்படி க்ளீன் பண்ணி தான் இது பண்ணணும். இந்த வீடியோ சரி மொக்க வீடியோ இல்லை, நான் வந்தேன் சரி கொஞ்சம் கொஞ்சம் பூத்துருக்க வீடியோவே போடலையேன்னு சொல்லிட்டு எடுத்தேன். இதெல்லாம் பண்ணி காமிச்சிருந்தா உங்களுக்கே செம்ம போர் அடிக்கும். அப்புறம் இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவீங்க, என்னடா அப்படி போர் அடிக்குதுன்னு ஓடிடுவீங்க. சரி, நெக்ஸ்ட்டு நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் அப்படி இப்படி பார்த்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா தங்கங்களா? என்ன அழகாக இருக்குல்ல சோஃபியா மிட்டி. இது எப்பயாதான்ப்பா சேல் கொடுப்பேன்னா, ஃபஸ்ட் டைம் நிறைய பேருக்கு கொடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன் இது. ஸோ சோஃபியா மிட்டி அப்படி ஒரு அழகு, இங்கிலீஷ் கலர்னால் அப்படி இங்கிலீஷ் கலர். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது சொல்லுவாங்கல்ல ராமர், ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. டேப் வாட்டரில் தான் காய்கறினாலும் அலசணும், டேப் வாட்டரில் தான் இந்த ஆனியனையும் அலசணும். வாவ், சூப்பர் இல்லை? உங்களுக்கே அநியாயமாக இல்லையாடா? ஏண்டா உங்களுக்கே அநியாயமாக இல்லையாடா? என்னடா இவ்வளோ மோசமாக முச்சிட்ருக்கீங்க? அப்படி என்னதான்டா இருக்குதுல்ல டேய், ரொம்ப அநியாயமாக இல்லையாடா? பாலினேஷன் பண்ணி விட்றது நீங்கள் தானடா. இது பேர் என்ன தெரியுமா? இருங்க நான் பார்க்குறேன். எங்கே இருந்துடா வரீங்க? இருங்கடா வாரேன். பேர் ரெட்டு மேண்டரின்பா. Wow, beautiful red cupid, beautiful red cupid. தங்கள் வீட்டிலலாம் பூத்துருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு இப்போதைக்கு. Okay, happy gardening.